அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னாடி ஒரு காலத்தில் சீட்டுக்காக ஆளாளுக்கு அடி போட்டாங்க. நான் இத்தனை கோடி கொடுக்க, நான் இத்தனை கோடி கொடுக்கன்னு. ஆனால் எப்படி கொடுத்தாலும் நம்ம சம்பாதிச்சிடலாம்னு நம்பிக்கை அன்னைக்கு இருந்துச்சு மக்கள்கிட்ட. அதனால் எப்படியாச்சும் கொடுத்து வாங்கிடலான்ட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி சீட்டு தாரனாலும் இல்லை வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்களாம். இதுக்கு சும்மா செலவு ரூபாய் செலவு பண்ணிக்கிட்டு கட்சி செலவு பண்ணுறதா இருந்துச்சுனாக்கி நிற்கிறேன் அப்படிங்கிற போல் பேசிகிட்டு இருக்கிறாங்களாம். எப்படி நடக்குங்கிறது தெரியல அப்படிங்கிற போல் கழக தொண்டர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த aiadmk எந்த நிலைமைக்கு போக காரணம் யார்? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். மக்களும் அந்த கட்சி தொண்டர்களும் கழக உறுப்பினர்களும் அது அனுதாபிகளும் யோசனை பண்ணி பார்க்க வேண்டும். இந்த கட்சி ஆரம்பித்தது mgr. அதன் பிறகு முதலமைச்சரானார் mgr. கிட்டத்தட்ட சாவது வரைக்கும் அவர் முதலமைச்சராக இருந்தார். அவர் எப்பண்டா சாவு வரணி காவல் இருந்த எதிர்கட்சிகள்லாம் உண்டு. அவர் இறந்ததுக்கப்புறம் அம்மையார் கையில் கட்சி வருது. அதுவும் போராட்டத்துக்கு அப்புறம் தான் வருது. ஆனால் அம்மையார் திறம்பட கட்சியை நடத்தி எல்லாத்தையும் ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுருந்தாங்க. அந்த அம்மையார் இறந்த பிறகு தான் தெரியும் கட்சியில் இப்போ ஏற்பட்ட முட்டாள்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னுட்டு. ஏன்னா வைகை அணையில் தெர்மாக்கோல்லாம் விட்டாங்க, அந்த மாதிரியெல்லாம் மக்கள் இருந்தாங்க, எம்எல்ஏட்டு மினிஸ்டர்ட்டு. சரி, அது ஒரு கதை இருந்துட்டு போட்டோம். அம்மையார் இறந்த பிறகு ops முதலமைச்சர் ஆகிறாரு. அதன் பிறகு சில பேருக்கு ஓபி அந்த முதலமைச்சர் ஆசை வருது. ops அடித்து வெளியே வரட்டுறாங்க. ops தர்ம யுத்தம் நடத்துகிறாரு. அடுத்து அடுத்த சிஎம்மை தேடுறாங்க. அந்த சிஎம் edappadi palaniswamy காலில் விழுந்து சிஎம் ஆகிறாரு. அதற்காக பல ஆயிரம் கோடி ரூபா செலவு பண்ணுறதா சொல்கிறாங்க. அது நமக்கு தெரியல, அவங்க கழக தொண்டர்கள் சொல்கிறாங்க. முதலமைச்சர் ஆகியாச்சு. முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் கட்சியில் ஆட்சிக்கு சின்ன பிரச்சனைகள் வருது. அப்படியே ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மீண்டும் ops சேர்க்கப்படுகிறார். அப்போ ops சேரணுன்னா இவங்கெல்லாம் வெளியே போன கட்சியை விட்டு அப்படிங்கிறாங்க. அதுக்காக அவங்களெல்லாம் கட்சியை விட்டு தூக்குறாரு. யார் சிஎம் ஆக்குனாரோ, யாரெல்லாம் சேர்ந்து சிஎம் ஆக்குனாங்களோ அவங்கள எல்லாத்தையும் தூக்கி வெளியே போடுறாரு. அப்புறம் ஜெயிலையும் போடுறாரு edappadi அவர்கள். துரோகம் அங்கே தான் ஆரம்பிக்குது. அடுத்தது ஆட்சிகள் முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் ஓபிஎஸ்ஸை தூக்கி தூர போடுறாங்க. அப்படி வரிசையாக ஒவ்வொருத்தரையாக தூக்கி போட்டுகிட்டே இருக்கிறாங்க. கட்சி இறங்கு முகமாக வந்துகிட்ருக்கு. தேர்தலில் தோற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. பின்ன தொண்டர்கள்லாம் சொல்கிறாங்க கட்சியை ஒன்று சேர்க்கணும், பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதற்கு edappadi யாரெல்லாம் அப்படி சொன்னாங்களோ அவங்களெல்லாம் தூக்கி போடுறாரு. ஒரு கட்டத்தில் கட்சியின் முகமாக அறியப்பட்டவர் mgr காலத்திலேருந்தே அதிமுகவில் இருந்த செங்கோட்டையன் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறாரு. அதனால் செங்கோட்டையனும் ஓரங்கட்டப்படுகிறார். அதன் பிறகு செங்கோட்டையன் ops பேசுகிறாரு. கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்களெல்லாம் பேச நாக்கி கட்சியை விட்டு தூக்கிறோம் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டாங்க. அந்த நாட்டாம படத்தில் சொன்ன போல அண்ணன் தண்ணின்னு யாரும் புழங்கக்கூடாது அப்படின்னு கடைசியில் செங்கோட்டையனும் தூக்கி வெளியே எறிஞ்சிட்டார். அப்புறம் செங்கோட்டையன் நின்று பார்த்தாரு, போராடி பார்த்தாரு. இது என்ன கட்சி ஒன்று சேருவதற்கு போல் தெரியல, அது எடப்பாடியார் இறங்கி வர மாட்டார். காரணம் அவர் கட்சியை விலை கொடுத்து வாங்கிட்டேன்னு சொல்கிறாங்க. அதனால் அவர் வைக்கிறதான் சட்டம். என்ன அது ஒன் அதிமுக ஒன்றிணைவது என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக tvk சேர்ந்துறாரு. தமிழக வெற்றி கழகம் விஜய் தலைமையில் அவர் அங்கே போய் சேர்ந்துறாரு. இதுதான் இன்றைக்கு வரைக்கும் உள்ள கட்சியோட நிலைப்பாடு. அந்த தொண்டர்கள்ட்ட கேட்டால் edappadi விசுவாசிகள் நிறைய பேர் இருப்பாங்க, அதே போல் ops விசுவாசிகள், அம்மா விசுவாசிகள் நிறைய இருப்பாங்க. இல்லை இல்லை எடப்பாடியோட விசுவாசிகள் சொல்கிறாங்க, பொதுக்குழு கூட்டி தலைவர் நிரந்தர பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தாச்சு, அதுக்காக பல ஆயிரம் கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காரு, ஒவ்வொரு பொதுக்குழு உறுப்பினர் முதற்கொண்டு நிர்வாகிகளுக்கெல்லாம் பணத்தை அள்ளி இறைச்சிருக்காரு அந்த பதவி அடையிறதுக்கு. அதனால் அவர் என்ன சொல்கிறதோ அதான் கேட்க முடியும், அவர் எது சொல்கிறதோ அதான் சட்டம், அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆக மொத்தத்தில் எங்களுக்கு அடுத்த முதலமைச்சர் edappadi தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தொண்டர்கள் கொஞ்சம் முட்டாள்தனமாக தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். நிலைமை போகிற போக்க பார்த்தாக்கி எதிர்கட்சி தலைவராக வருவாராங்கிறதே சந்தேகத்தில் இருக்குது. இதில் அடுத்த முதலமைச்சராக அப்படின்னு சொல்லி இந்த ஃபேஸ்புக்கு பக்கம் போயாச்சுனாலே சில முட்டாள்கள் அப்படி தான் போட்டுட்ருக்குறாங்க. கொஞ்சமாச்சும் அறிவுத்தனமாக யோசிக்கிறாங்களான்னா அது யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி தானே இருந்தாங்க மக்கள், என்ன பண்ணுறது. நானும் அந்த கட்சியில் தான் இருந்தேன். ஆனால் என்னவோ அம்மையார் இறந்ததுக்கப்புறம் அந்த கட்சியில் ஈடுபாடு இல்லாமல் வெளியே வந்துட்டேன். இன்னும் நல்ல வேளை சரி அது இருந்துட்டு போட்டோம். அண்ணன் edappadi அவர்கள் இனிமேச்சும் கொஞ்சமாச்சும் யோசிக்கணும். நம்ம அடுத்து முதலமைச்சராக வரணும், கட்சியை காப்பாற்றணும் அப்படின்னா பிரிந்து சென்றவர்களை மீண்டும் அழைத்து இயக்கத்தில் சேர்த்து அதை மாபெரும் மறுபடியும் ஒரு இரும்பு கோட்டையாக மாற்றணும். அந்த அம்மையார் இருக்கும்போது எப்படி இரும்பு கோட்டையாக இருந்துச்சு அதே போல் மாற்றணும். அம்மையாரோட உங்களுக்கு ஒன்றும் பெரிய ஆளுமைத்தன்மை இருக்கா என்ன? அப்பேற்பட்ட அம்மையாரே அப்பப்போ கட்சியிலேருந்து யாரெல்லாம் தூக்குவாங்க, மறுபடியும் மன்னிப்பு கடிதம் கொடுத்தோன்னே மறுபடியும் சேர்ப்பாங்க. என்ன உங்களே தூக்கி வெளியே போட்டவங்க தானே அம்மா, அப்புறம் மறு மறு விளக்க கடிதம் கொடுத்தான்னு நீங்கள் சேர்ந்தீங்க. அப்படி கட்சி என்னாக்கி மு முரண்பாடுகள் இருக்கும், அதை அரவணைத்து தான் செல்லணும். நான் கட்சியை வாங்கியாச்சு, நான் வைக்கிறதான் சட்டம் அப்படின்னுட்டு இருந்தால் கட்சியை தூக்கி அக்குள்ள செருவிக்கிட்டு அப்படியே சேலத்துக்கு நடக்க வேண்டியதாமனே, வேறு வழியே கிடையாது. உங்கள்கிட்ட இருக்க நம்பகத்தன்மை போயிடுச்சு. இப்போ கூட்டணி கட்சிகளும் உங்களை நம்பி வரமாட்டேங்கிறாங்க. அவர் சொல்கிறத செய்ய மாட்டார், எம்பி சீட்டு தருவோம் பாரு, அப்புறம் தரமாட்டேன் பாரு, நான் இன்றைக்கி சொல்லலை நாளைக்கு சொன்னேன் பாரு, இந்த வருஷம் தருவேன்னு சொல்லலை, அடுத்த அஞ்சு வருஷம் கழித்து தருவேன்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மேலே நம்பகத்தன்மை போயிருச்சு. அதனால் நீங்கள் கொஞ்சமாச்சும் யோசிக்கணும். இல்லை கட்சியை என் நான் இருக்கிறத வரை கட்சி என்கிட்ட தான் இருக்கும், அது எந்தாலையும் போனால் போயிட்டு போட்டு அப்படின்னு நினச்சா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் தான் யோசிக்கணும். கட்சியை மீண்டும் மறு உருவாக்கம் செய்யணும்னா பிரிந்து சென்றவர்கள் அழைத்து மறுபடியும் பேசி ஒன்று சேர வேண்டும், கட்சியை மறு உருவாக்கம் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அடுத்து எதிர்கட்சி தலைவராகட்டு இல்லை கட்சியாவது இருக்கும். இல்லைன்னா இன்றைக்கி மதிமுக போன நிலமையில தான் உங்கள் நிலைமை இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. அடுத்து உங்களுக்கு நேராக திரும்புவாங்க. அதிமுகவுக்கு நேராக திரும்ப வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் ஆளாக்கி வச்சுருக்கீங்க. அவங்க அதிமுகவுக்கு நேராக திரும்புகிறாங்களோ இல்லை உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய சூழ்நிலைகள் இருந்து கொண்டு இருக்கின்றது. இன்று அடுத்த ஒரு பெருங்கட்சியாக உங்களுக்கு மாற்றாக tvk வந்திருக்கு, த தமிழக வெற்றி கழகம். அதனால் திமுகவுக்கு மாற்று நாங்கள் தானே சொல்லிகிட்டு இருக்கிறது. அந்த ஜம்பத்தை எல்லாம் தூர போட்டுக்கிட்டு சீக்கிரம் ஒன்று சேர வழியை பாருங்கள். இல்லைன்னா கட்சி தூக்கி அக்கல்ல சொருவிட்டு சேலத்துக்கே போய் செட்டில் ஆயிருங்க. இதுதான் மக்களோட நிலம், தொண்டர்களோட எண்ணமாக இருந்துகிட்ருக்கு. இது எங்களோட எண்ணம் கிடையாது, தொண்டர்களோட எண்ணம். நிறைய தொண்டர்கள் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் எடப்பாடியார் தோத்தாச்சுன்னாக்கி எடப்பாடியாரை தூக்கி தூர போட வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லி கழக நிர்வாகிகள் பேசி கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே edappadi அண்ணன் அவர்கள் கொஞ்சமாச்சும் யோசித்து முடிவெடுங்க. நானும் ஒரு aiadmk தொண்டனாக இருந்தேன். அதனால் இதை அக்கறையோடு பேச வேண்டிய சூழ்நிலை. அதன் பிறகு உங்கள் விருப்பம். சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு இருந்தால் கட்சி முடிஞ்சிடும். அடுத்து ஒரு கட்சி வந்திருக்கு, அது உங்கள் இடத்த ஃபில் பண்ணும், அவ்வளோதான். ஏன்னா இன்றைக்கி mgr ஆரம்பிக்கும்போது ரசிகர் பலத்தோடு ஆரம்பித்தாரோ அதே ரசிகர் பலத்தோடு தான் இன்றைக்கி விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. உங்கள் என்ன ஒன்று, உங்களுக்கு இருக்க ஓட்டு அவ்வளோ உங்கள் ஓட்டு கிடையாது, அம்மையார் ஓட்டு, திமுகவின் எதிர்ப்பு ஓட்டு. இப்போ அந்த அம்மையார் ஓட்டு பாதி உங்கள்கிட்ட இல்லை, எதிர்ப்பு ஓட்டும் என்ன உங்களுக்கு வராது. ஏன்னா இன்னொரு கட்சி வந்திருக்கு. அதனால் மாற்றத்தை தேடி தான் மக்கள் போவார்கள். அதை தெரிந்து புரிந்து நடந்தால் சரி. நன்றி, வணக்கம்.